தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். வாழ்க்கை ஆசைப்படுதல், ஏதாவது ஒரு ஆசை இருக்கும். இது செய்யலாமா, அது செய்யலாமா, இதை படிக்கலாமா, இல்லைன்னா பெரிய வீடு வாங்கலாமா, பெரிய கார் வாங்கலாமா, ஏதோ ஒரு ஆசைகள். நம் பிள்ளைகளை நம்ம வந்து இப்போ வெளிநாட்டிற்கு அனுப்பி படிக்க வைப்போம். எல்லாவற்றிற்கும் ஒரு ஆசை. அந்த ஆசையை அவங்க பண்ணாங்க, அது எனக்கு வேண்டும் அப்படின்ற ஆசை. இது மட்டும்தான் நம்ம என்னமோ வாழ்க்கையில நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம். ஆனால் நீங்கள் தியானம் தொடர்ந்து செய்யும் பொழுது ஆசை என்றால் என்ன, இந்த ஆசை நமக்கு தேவையா அப்படின்ற ஒரு புரிதலை கொடுக்கும். அப்போ புரிதலை கொடுக்கும் தியானம் செய்யும் பொழுது நமக்கு இந்த ஆசை நமக்கு தேவையில்லை, நமக்கு என்ன விதித்திருக்கிறதோ அதை மட்டும் நாம் கவனிப்போம், அதில் மட்டும் கவனம் செலுத்துவோம் என்ற புரிதல் வந்து என்ன கொண்டு வரும்னா தியானம் செய்யும் பொழுது மட்டும்தான் நமக்கு தெரியும். பேராசை, ஆசை வந்து அளவாக இருக்க வேண்டும். இதனால் நம்மளால் இது முடியும் அப்படின்னு ஆசைப்படலாம். பேராசை என்பது ஏன் அப்படின்னா அறியாமையினால் வருகிறது. அறியாமை ஏன் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் ஞானம் இல்லாததினால் அறியாமை. ஞானம் ஏன் இல்லை அப்படின்னு சொல்லும்பொழுது தியானம் செய்யாதவர்களுக்கு அந்த ஞானம் கண்டிப்பாக இருக்காது. அதனால் தொடர்ந்து தியானம் செய்வோம், ஞானம் பெறுவோம், ஆசைகளை குறைத்து கொள்வோம். எது நிரந்தரமான வாழ்க்கைக்கு தேவை அப்படின்ற உலகாய விஷயங்கள் மட்டுமே கிடையாது. ஆன்மீகமாக நான் ஒரு ஆன்மா என்ற ஒரு புரிதல் நமக்கு வர வேண்டும் என்றால் தொடர்ந்த ஒரு தியானத்தை செய்வோம், ஒரு புரிதலுடன் வாழ்வோம். வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்வதற்கு, ஆனந்தமாக வாழ்வதற்கு தியானம், சுவாத்தியாயம், சத்சங்கம் இதை தொடர்ந்து செய்வோம். நன்றி.